தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம், தற்பொழுது இருக்க அரசாங்கம், அந்த அரசாங்கத்தினுடைய தெரிவை நாங்கள் பார்த்தோமானால் இலங்கையில் இருக்கக்கூடிய சிங்கள மக்களின் அதிகூடிய விருப்பம் இருக்கிறது தேசிய மக்கள் சக்திக்கு. அதே போல இலங்கையில் இருக்கின்ற அதிகூடிய தமிழர்களின் விருப்பமும் தேசிய மக்கள் சக்தி. அதே போல இலங்கையில் உள்ள முஸ்லீம்களின் அதிகூடிய விருப்பமும் தேசிய மக்கள் சக்தி. எனவே விசேடமாக உங்களுக்கு தெரியும், ஒரு தேசிய கட்சிக்கு யாழ்ப்பாணத்தில், யாழ் மாவட்டத்திலே இதுவரைக்கும் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றது கிடையாது. முதல் முறையாக இன்று தேசிய மக்கள் சக்திக்கு யாழ் மாவட்டத்திலே மூன்று தமிழர்கள் தெரிவாகிறார்கள். வடமாகாணத்தில் தெரிவார்கள், கிழக்கு மாகாணம், எல்லா மாகாணங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் இன்று தேசிய மக்கள் சக்தியிலே தமிழர்களும் முஸ்லீம்களும் இருக்கிறார்கள். இது உலகத்துக்கு பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. ஏனென்றால் இவ்வளவு காலம் தெரியும், இலங்கையிலே இனவாதத்தை அடிப்படையாக கொண்டுதான் அங்கு ஆட்சி நடைபெற்றது. அதாவது உங்களுக்கு தெரியும், மஹிந்த ராஜபக்ச இவர்கள் குடும்பம் இனவாதத்தை, தமிழர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை கொண்டு தென்னிலங்கையிலே ஒரு ஒரு மாயை ஏற்படுத்தி அவர்கள் வாக்குகளை பெற்றுக்கொண்டார்கள். இதே போல தமிழ் பிற தரப்புரை அவ்வாறு தான் தமிழ் அரசியல் தலைவர்களும் தமிழ் மக்களை ஒரு பகடைக்காய்களாக வைத்து அவர்களும் வாக்குகளை பெற்றுக்கொண்டார்கள். முஸ்லீம் தலைவர்கள் அவ்வாறே முஸ்லீம் மக்களை ஒரு ப பகடைக்காய்களாக வைத்துக்கொண்டு அங்கு வாக்குகளை பெற்றுக்கொண்டார்கள் ஒழிய இந்த உண்மையான இந்த தலைவர்கள் யாரும் மக்களை நேசிக்கவில்லை. மக்கள் வாக்கு மாத்திரம்தான் அவர்களுக்கு முக்கியம் ஒழிய மக்களுடைய வாழ்க்கை அவர்களுக்கு முக்கியம் அல்ல. எனவேதான் இந்த தேசிய மக்கள் சக்தி விசேடமாக தமிழர்கள், வடக்கு கிழக்கில் உள்ள தமிழர்களாக இருந்தாலும் சரி, மலையக தமிழ் மக்களாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகள் காணப்படுகிறது. எனவே இன்று வடக்கிலே முதலாம் இரண்டாம் திகதி இந்த மாதம் ஜனாதிபதி அவர்கள் உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாணம் சென்றிருந்தார். இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திலே இன்று அதிகூடிய நிதியினை இன்று வடக்கு கிழக்கு கிட்டத்தட்ட பதினோரு மில்லியன் ரூபாவை இன்று வடக்கு வடமாகாணத்துக்காக நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம். இன்று சர்வதேச கிரிக் மைதானம் ஒன்று இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலே ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. அதே எல்லா வீதி புனரமைப்பாக இருக்கலாம், அந்த மக்களுடைய தென்னை முக்கோண வலயம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மக்களுடைய அச்சம் இல்லாமல் இருக்கிறது. அந்த உங்கள் இராணுவ கட்டுப்பாடில் இருந்த பல வீதிகள் பல வருடங்களாக மூடப்பட்டிருந்த வீதிகள் இன்று மக்கள் பாவனைக்காக திறந்து விடப்பட்டிருக்கிறது. மக்கள் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறார்கள், சந்தோஷமாக இருக்கிறார்கள். அதே போல இராணுவ இராணுவத்திடம் இருந்த காணிகள் இன்று அந்த சொந்த மக்களுக்கு இந்த காணிகள் விடுவிக்கப்படுகிறது. இன்று அச்சம் கிடையாது, இன்று வெள்ளை வேன் இல்லை, இன்று மக்கள் அங்கு கொலை செய்யப்படுவதில்லை. இன்று கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கும் யாழ்ப்பாணத்தில் கொழும்பிற்கும் மக்கள் அச்சமின்றி வந்து செல்கின்றார்கள்.
அதே போல கடந்த காலங்களிலே யாழ்ப்பாணத்திலிருந்து கடவுச்சீட்டு பாஸ்போர்ட்டை பெறுவதற்காக கொழும்புக்கு வர வேண்டும். கடந்த முதலாம் திகதி ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணத்திலே இந்த உப உபகாரியாலயம் கிளை ஒன்றை திறந்து இன்று யாழ் மக்கள் யாழ் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு சேவையை வழங்கியிருக்கிறார். இன்று உலகத்திலே அதாவது இன்று அனுரகுமார திசாநாயக்க சிங்கள தலைவர் என்று இல்லாமல் இதுவரைக்கும் அவ்வாறு தான் இருக்கார். மஹிந்த ராஜபக்ச சிங்கள தலைவராக இருக்கலாம், அல்லது சஜித் பிரேமதாசா, அவருடைய தந்தையார் ரணில் விக்ரமசிங்க, எல்லோருமே சிங்கள தலைவர்களாக தான் இருந்தார்கள். ஆனால் இன்று நாட்டிலே அனைத்து மக்களுடைய தலைவராக தோழர் அனுரகுமார திசாநாயக்கர் இருப்பது உண்மையிலே உலகத்திலே போற்றப்படக்கூடிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இன்னொரு முக்கியமான விடயம், கடந்த ஐம்பது வருடங்களாக இலங்கையிலிருந்து வருடத்திற்கு பத்து தொடக்கம் பதினைஞ்சு ஆயிரம் வரை ஐயப்ப பக்தர்கள் இன்று தமிழ்நாட்டினூடாக கேரளா மாநிலத்திலிருந்து ஐயப்பனை தரிச தரிசனம் செய்கிறார்கள். எனவே இந்த ஐயப்பர் யாத்திரையை புனித யாத்திரையாக ஆக்கக்கோரி பல வருடங்களாக கோரிக்கை விடப்பட்டிருந்தது. பல அரசாங்கங்களிடம் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். ஆனால் யாருமே அந்த யோசனையை நிறைவேற்றப்படவில்லை. எனவே இந்த கோரிக்கை எங்களிடம் முன்வைத்தவுடன் உடனடியாக இது தொடர்பாக ஜனாதிபதி கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தலைமை அவர் கவனத்துக்கு கொண்டு சென்றதன் உடனேயே இன்று அது புனித யாத்திரையாக என்று அறிவிக்கப்பட்டிருப்பது. உலகத்திலேயே இன்று ஐயப்ப பக்தர்கள் பக்தனுடைய அந்த பக்தருடைய அந்த யாத்திரை புனித யாத்திரை அறிவி அறிவிக்கப்பட்ட ஒரே நாடாக அந்த பெருமை இன்றைக்கு இலங்கை பெற்றிருப்பது நினைக்கிறேன். இதனூடாக உங்களுக்கு தெரியும், இலங்கை என்பது ஒரு அமைதிமிக்க அனைத்து மக்களையும் நேசிக்கின்ற ஒரு தேசமாக என்று மிளிர் மிளிர்வதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம்.